பிச்சை எடுத்தியா ரோட்ல போய்?
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
ஐயோ
உள்ள என்றது காசு எல்லாத்தையும் பிச்சை எடுத்த காசு எல்லாத்தையும் திருடி வந்து.
நீ ஒரு பிச்சை நீ ஒரு பிச்சைக்காரி.
உட்காரு.
ஏய் ஜாலகிரி, ஏய் ஜாலகிரி.
உங்க யாருன்னு எனக்கு தெரியலம்மா. யாரும்மா இவங்க?
என்னடி
நாங்க யாருன்னு தெரியலையா? நாங்க பிச்சை எடுக்கும்போது பாட்டுன பாட பாடுறேன். ஞாபகப்படுதான்னு பாரு.
விரட்டி விடுறியா அவங்கள?
அம்மா, ஏதோ பண்ணிட போறாங்கம்மா.
போயிட்டு கொஞ்சோண்டு சோறு மட்டும் எடுத்துருவாங்க. நம்மனா எல்லாம் உள்ள போய் எடுத்து
ஐயோ டேய்
இவங்கிட்ட காசு எடுத்து வந்தாடி, காசு எடுத்து வந்தாடி.
காசு அஞ்சாயிரம் எடுத்து.
மூக்க நறுக்கி சொல்லுடி.
தட்டுல ஒரு ரெண்டாயிரம் ரூபா வந்திருக்கும், அது மட்டும் தான் எடுத்தான். அவங்க ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க.
ஆ
அம்மா இந்தா.
யார் இது?
ஏண்டி அக்கவுண்ட் எல்லாம் இவ்வளவு ஏறி போய் கிடக்குது, நீ இஷ்டத்துக்கு வாங்கி வாங்கி தின்னுட்டு கிடக்குற. இப்ப வேற ஜூஸ் கீஸ் வாங்கிட்டு வர.
இந்தா வாரத வேணுமா உனக்கு? வேற என்னென்ன வேணும் சொல்லி வாங்கிட்டு வரேன்.
என்னடி நீ காசு எதிரி இதுக்கெல்லாம்?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
குடிமா.
ஆ நான் நொல்ல, நான் சின்ன நொல்ல பாரு. இஷ்டத்துக்கு நீ பேச வாங்கி தின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அம்மா நான் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன். வேற என்னென்ன வேணும் சொல்லு. எவ்வளவு அக்கௌண்ட் இருக்கு? நான் போய் பே பண்ணிட்டு வரேன். எவ்வளவு?
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வந்திருக்கு அக்கௌண்ட்.
நாலாயிரம் ரூபாய் பே பண்றேன்.
நாலாயிரம் பே.
ஆ எங்க போய் பே பண்ணோம்? எந்த மளிகை கடை? இங்க செல்வா ஸ்டோர் அங்கயா?
ஆமா அங்கதே.
நான் போய் உடனே போய் பே பண்ணிட்டு வரேன்.
என்ன ஏது காசு?
உனக்கு எதுக்கு அதெல்லாம்? நான் எல்லாம் பாத்துக்கிறேன். உனக்கு எந்த காசும் இருக்காது.
ஏய், சொல்லுடி.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பிச்சை எடுத்தியா ரோட்ல போய்?
ஐயா தர்மம் கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
ஐயோ ஏய், சீ, வெளிய போடா. ஐயோ ஐயோ சொல்லி முடிக்கிறா. பிச்சைக்கார பையனுங்களா. ஏய், வெளிய போடா.
வெளிய போணுமா? உன் புள்ள என்றது காசு எல்லாத்தையும் பிச்சை எடுத்த காசு எல்லாத்தையும் திருடி வந்து.
நீ ஒரு பிச்சை நீ ஒரு பிச்சைக்காரி.
வா நான் பிச்சை
அம்மா, யாருன்னே தெரியாதும்மா இவங்களாம் எனக்கு.
யாருன்னே தெரியாது.
திருட்டு முழி முழிக்கிறான் பாருமா.
நீ திருட்டு போய் முழிக்காத, திருட்டு செருக்கி. உன் புள்ள என்ன பிச்சைக்கார குடும்பமா? என்ன உன் உன் புருஷன் வேலைக்கு போலையா? பிச்சைக்கார குடும்பம்.
இங்க ஒரு வாய் புடிச்சு குச்சி குச்சி வெளிய போடா.
அம்மா இவங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாதும்மா.
ஏய், என் காசு கொடுன்னு சொல்லு. என் காசு
நீங்களா யாருடா?
தெரியுமா?
ஏய், இதை வச்சுங்க. புரியாது, புரியாது. தலை. சரி.
ஏய், என்னடா?
உட்காரு, நல்லா இருக்கு.
ஏய் ஜாலகிரி, ஏய் ஜாலகிரி, ஜாலகிரி.
அம்மா, இங்க வாங்களேன்.
போச்சு, கோப்பரை வாங்கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
இவங்க யாருன்னே எனக்கு தெரியலம்மா. யாரும்மா இவங்க?
என்னடி
நாங்க யாருன்னு தெரியலையா? நாங்க பிச்சை எடுக்கும்போது பாட்டு பாட பாடுறேன். ஞாபகப்படுதான்னு பாரு.
விரட்டி விடுறியா அவங்கள?
அம்மா, ஏதோ பண்ணிட போறாங்கம்மா.
அக்கிலே.
என்ன இது, செத்த எலி நாத்தம் அடிக்குதே.
அம்மா ஒரே டர்ட் ஸ்மெல் அடிக்குதுமா.
எதுக்கு என்கிட்ட காசு எடுத்து திங்கும் போது பிச்சைக்காரி குடும்பம்.
ஐயா
ஏய், என்ன எங்க அம்மாவை என்ன சொல்ற நீ? நீ தான் பிச்சைக்காரன், நான் கூட பிச்சைக்காரன் கிடையாது.
நீ தெரு
உங்க உங்க புள்ள
பிச்சைக்காரன் கிடையாது.
நீ தெரு
உங்க உங்க புள்ள
பிச்சைக்காரி.
புள்ள வந்து
தேவையாடி எனக்கு.
ஏன் இப்ப இதெல்லாம் கையில வாங்கிட்டு வச்சோம் உங்க புள்ள என்ன வாங்கிட்டு வந்து
பிச்சைக்கார பிள்ளைங்களா?
எது?
உங்களுக்கு எத்தனை
ஆமா, நாங்க பிச்சைக்காரங்க, உங்க ராஜ குடும்பம்.
பிச்சைக்காரங்க.
ஏய், நாங்க பணக்காரங்க தான், போங்கடா வெளிய.
காசை திருடி அந்த பணக்காரன் சொல்ற அசிங்கமா இல்ல?
அம்மா, சரி வந்தது வந்துட்டோம், இந்த துணியை துவை.
ஐயையா, சே.
தம்பியடா, வாங்க வெளியில வாங்க.
இப்ப என்ன கேக்குறேன்னா
எது?
போயிட்டு கொஞ்சோண்டு சோறு மட்டும் எடுத்துட்டு வாங்க. நம்மனா எல்லாம் உள்ள போய் எடுத்து போவோம்.
ஐயையோ, டேய் எங்கடா போற? டேய் எங்கடா போற? வீட்டு வெளிய போடா. அம்மா அங்க பாரும்மா.
அட தள்ளி போய் சொல்லியடா.
ஏய்,
இவங்கிட்ட காசு எடுத்து சரி, காசு எடுத்து சரி.
காசு அஞ்சாயிரம் இருந்துச்சு. அஞ்சாயிரம். மாப்பிள்ளை போடு.
I'm a beggar boy, I'm a beggar boy, ஐயா ராசா ராசா ஐயா. I'm a beggar boy, I'm a beggar boy, ஐயா ராசா ராசா ஐயா.
இதெல்லாம் சரி வராது. நான் கீழ் வீட்டுல போயிட்டு உன் பொண்ணை ஐயாயிரம் இருந்து பிச்சைக்காரன் திருட்டு வந்து சொல்றேன்.
அம்மா, நான் திருடவே இல்லம்மா. அம்மா.
வாங்க சார்.
ஆ? உன் பொண்ணுகிட்ட ஐயாயிரம் பணத்தை வாங்கி தரணும்னு வச்சுக்க.
அம்மா, இவனுங்கெல்லாம் மோசடி பசங்கம்மா.
வாய மூட சொல்லு உன் புள்ள.
வாயை மூட காசு அஞ்சாயிரத்தை இப்ப கொடுக்கலாம்.
அம்மா,
அசிங்கப்படுத்து.
உட்காருங்க.
இவனுங்கிட்ட அஞ்சு பைசா இருக்காதுமா.
உடச்சிருவேன் உன்னை, உடச்சிருவேன்.
எத்தனை காசுல திருடி, பிச்சை எடுத்த காசுல திருடி
சரி, ஆயிரம் தான் தரோம். நம்ம அம்மாடா அது.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன்.
ஏய், எங்க அம்மா எதுக்கு அடிக்கிற? நீதான்.
போய் ப- பக்கத்துல சொல்றேன். ஏன் கை வைக்கணும் உன் புள்ள மேல?
ஓடி உன்னை செருப்பாடிக்க பண்ணி, ஓடி உன்னை செருப்பாடிக்க பண்ணி.
இந்த பிரியாணி போட்டு
ஒழுங்கா வரணும். ஏய், சீ. ஏய், கெஞ்சிக்கிட்டு இருக்க, இந்த பையன். அதிகாரமா பேசுற. ஆ, போயிட்டு பிரியாணி போட்டு எல்லாம் எடுத்துட்டு வா.
நான் காசு தரேன்.
இப்ப காசு வரணும்னு வச்சுக்க, போய் சொல்லவா?
அம்மா, அவன் பொய் சொல்றாம்மா.
சார் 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 ப்ளீஸ் உட்காருங்க சார்.
என் காசுல என் காசுல எல்லாத்தையும் திங்கிறீங்களா? என் காசுல எல்லாத்தையும் திங்கிறீங்களா? இதெல்லாம் என் வீட்டு காசு.
யார் வீட்டு காசு?
ஏன்டா இப்படி அடி அடி சொல்றீங்க?
எதுக்குடா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
அடி பரதேசி நாய், அடி அடி, அவன்கிட்ட காசு எடுத்து அடி, உண்மையாடி. ஏய், மூக்க நறுக்கி சொல்லுடி.
தட்டுல ஒரு ரெண்டாயிரம் ரூபா வந்திருக்கும், அது மட்டும்தான் எடுத்தான். அவங்க ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க.
ஏய்
ஆ? என்ன சவுண்டு? உன் புள்ள எடுத்து ஒத்திக்கிட்டா?
ஒத்திச்சா?
ரெண்டாயிரத்துக்கு
எது?
ரெண்டாயிரமா? ஐயாயிரம் உன் புள்ள தூக்கி இப்ப நீ குடுக்கறியா?
ஐயாயிரம்.
இந்த
ஏய், வெளிய போங்கடா, ஓவரா பேசுறீங்க.
அஞ்சாயிரம் கொடு.
பிச்சைக்கார பசங்களா.
நீங்க குடுக்க வேணாம், நான் இந்த தெரு ஃபுல்லா போய் உன் புள்ள வந்து
போய் சொல்லு போடா, போய் சொல்லுடா, போடா.
பக்கத்துல போய் நான் போய் சொல்றேன்.
பிச்சைக்கார பசங்களா.
வாங்கப்பா, நான் தர்றேன்ப்பா, தொலைச்சு.
அப்ப உன் புள்ள என்னமோ அதிகாரமா பேசுது.
அம்மா, போய் சொல்லட்டுமா அவனுங்க?
ஐயோ, இந்த பாத்திரம் வேற ஊட. போய்
தம்பி
உனக்கு என்னடி பண்றது? உனக்கு என்னடி பண்றது? உனக்கு என்னடி பண்றது?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
இவனுங்களா ஒரு ஆளு.
அடே, வாயை மூடுடா, பேசிட்டு.
அம்மா, நாக்கு கடிக்கிறாமா?
சவுண்ட் போடு என்ன?
என்ன?
நல்லா காசு துணி எடுத்து போட்டுக்க.
என்னது காசு எடுத்து திங்கும் போது தெரியல
போட்டுக்க, துணி எடுத்து போட்டுக்க.
போயிடுச்சு பதேசி நாயி. அறிவில்ல உனக்கு?
துணி எடுத்து போட்டுக்க.
ஏய், ஐயாயிரம் பணம் வருமா வராதா?
ஏய் வராதுடா, போடா.
வராதா? அஞ்சாயிரம் காசு எடுத்துட்டு வந்துட்டு வராதா வராதா?
அம்மா ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தேன்.
நான் கட்டிங் போட வேண்டிய வச்சிருந்த காசு அது. நான் கட்டிங் போட வேண்டிய வச்சிருந்த காசு அது.
இல்ல இல்ல, இது சரி வராது. இந்த அம்மாவோட புள்ள திருடிட்டு வந்துட்டு சொல்லி பிச்சைக்காரன்ட்ட திரும்பி
சரி வராது.
போய் சொல்லு போடா.
ரா பிச்சைக்காரி. பிச்சைக்காரி.
சொல்லு போடா.
பிச்சைக்காரி.
அம்மா அவனுக்கிட்ட ஏம்மா கெஞ்சுற? மென்டலா? நான் மென்டலா? ஆ.
மென்டல் மென்டல்.
இப்போ காசு கைவசம் இல்லப்பா.
ஆமா.
சம்பளம் நாளைக்கு வாங்கிட்டு வந்துருவாரு.
கைய கைய அமுக்கு. ஏன் என்னது?
பாத்தியாடி அசிங்கப்படுத்துறாங்க.
அவனுக்கு காலை அமுக்கு, கைய அமுக்கு.
உன் பொண்ணு வந்து முது அமுக்கு சொல்லு.
முதுவ எட்டி வேணா உதைக்கிறேன்டா.
முது விட்டு உன் மண்டைய நான் போட்டுருவாங்க, காசு வாங்குறேன்.
ஒரு நிமிஷம் இரு. இந்த ஜெட்டியை துவைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. துவைச்சு.
டேய் கர்மா.
துவச்சி காய வச்சு.
ஏன் என்னது?
என்னது?
அன்றாயிரம் தானே, அன்றாயிரம் துவைச்சா
நாங்க பிச்சை எடுத்து அஞ்சாயிரத்தை தூக்கின்னு வர தெரியுமா?
டேய் வெளிய போங்கடா, சும்மா உட்கார்ந்து பேசிட்டே இருக்கீங்க.
கையில கைய வச்சுன்னு வச்சுக்கோங்க, சங்கத்துல இருந்து கூப்பிட்டு வருவான் ஆளை.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
போய் கூட்டா போ. எங்க அம்மாவை கூட்டு போய்க்கோங்க.
காலை புடி, காலை புடி. அம்மா
காலை புடிச்சு விடு, காலை புடிச்சு விடு. உன் பொண்ணு காலை எட்டி வருது.
ஏய் என்ன நாக்கு அடிக்கிற? அவள்தான் உனக்கு.
வாயை மூடு.
பொண்ணு பாரு.
பொண்ணு ஓவரா பேசிக்கிட்டு இருக்கு.
அம்மா அவனுக்காக பிச்சைக்கார பசங்க. நான் மென்டல் இல்ல, நீ தான் மென்டல்.
பைத்தியம்
பிச்சை எடுக்கணும்.
ஏய், நீங்களாம்
இப்ப என்ன
நீ வந்து நாளைக்கு பிள்ளைங்க கூட பிச்சை எடுக்கணும்.
முடிவே என்ன சொல்ற?
சார் நாளைக்கு வாங்க.
ஆ,
நாளைக்கு வாங்க கரெக்டா.
ஒரு கேவலம் தூ ஐயாயிரம் வச்சிருக்க மானங்கிட்ட குடும்பம்.
ஒரு ரூபாய் இல்ல, பிச்சை போடுற
ஆமா நான் பிச்சைக்காரன் தான், நீங்களும் பிச்சைக்காரங்க தான். போங்கடா வெளிய.
உன் அம்மா செயினை ஒழுங்கா அவுத்து கொடு சொல்லு இப்ப.
அம்மா செயின் அவுத்து குடுமா.
காலையில
நாயே.
ஆமா, செயின் அவுத்து கொடு, செயின் அவுத்து கொடு.
அதெல்லாம் திருட்டுப்பா.
ஆமா எல்லாம் கவரிங்க.
நீ பரவாயில்ல குடு, எல்லாம் உன் பொண்ணு செயின். உன் பொண்ணு செயின்.
அம்மா என் செயினை கை வைக்கிறாமா.
உர்றா. காலையில வருவேன், ஐயாயிரம் வச்சுக்க, காரி மூஞ்சில சளிய துப்பிட்டு
ஏய் நான் காய் துப்புறேன்னா போடா.
சீ, வெக்கமா இல்ல? பிச்சைக்காரன் திருடு, பிச்சைக்காரி.
பிச்சைக்காரி.
ஏய் நீ தானே பிச்சைக்காரன்.
நீதான் பிச்சைக்காரி. பிச்சை எடுத்த காசை தூக்கின்னு ஓடியாத பிச்சைக்காரி.
பொறுக்கிட்டு போங்க. இந்தா உன் பாத்திரத்தை பொறுக்கிட்டு போ.
இந்தா, இதுலயாச்சும் குழம்பு வச்சு சாப்பிடு, உனக்கு அறிவு இந்தா, இதுலயாச்சும் குழம்பு வச்சு சாப்பிடு, உனக்கு அறிவு
ஏய் சீ போ. ஏய் சீ போ.
அறிவு
அறுந்துருச்சு, தச்சு வைக்கிறியா?
போ, எடுத்துட்டு போ.
குழம்பு வச்சு கொடு.
ஆ, டீ போட பாத்திரத்துல குழம்பு.
உங்க அம்மாக்கு குழம்பு வச்சு கொடு.
நாயா வச்சுக்கணும், போடா. சோடா புட்டி புட்டி.
காசு தூக்கிட்டு வந்து ஆயிரத்தி
போறதே அப்படியே வாய் பேசுற.
ஆளு மொக பிச்சைக்கார பசங்களா, டேய் எருமை மாடுங்களா.
பொழைக்கிறதுக்கு நீங்க எங்களோட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
வெளியே வெளியே போங்கடா பிச்சைக்கார பசங்களா. மா, அவனுங்க ரெண்டாயிரம் நம்ம நான் எடுத்துட்டு வரல. மா, வலிக்குதுமா.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.